உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் rj Sha. ஷாவை செல்குடிஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காரைக்குடி போலீஸ் ஸ்டேஷனில் vijay sethupathi மீது, deepak மீது, அப்புறம் bigg boss மீது, அந்த பிரைவேட் சேனல் மீது நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு கேஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு வீடியோவை காமிச்சு இப்படியெல்லாம் பேசலாமா? இப்படி வார்த்தையை விட்டதன் காரணமாக எங்களுடைய நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் வாழ்வாதாரம் அப்படின்றது கொஸ்டின் மார்க்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. அப்படி பிக் பாஸ்ல என்ன நடந்தது, எதுக்காக கேஸ் போட்டிருக்காங்க, இது எவ்வளோ முக்கியமான ஒரு வீடியோ அப்படின்றது இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து முடிக்கும் போது உங்களுக்கு வந்து புரியும். இதை இவ்வளோ டீட்டெயில்டாக யாருமே பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அதில் பர்டிகுலராக ஒரு பிராண்ட் இருக்குது, ஒரு ப்ரைவேட் பிராண்ட் இருக்கிறதன் காரணமாக இதை இவ்வளோ தெள்ள தெளிவாக பேச மாட்டாங்க. நம்ம ஏன் பேசுகிறோம் அப்படின்றது உங்களை நம்பி பேசுகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவினுடைய முக்கியத்துவம் ஒன்று இருக்குது, அதனால பேசுகிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ண வேண்டிய ஒரு வீடியோ, சரிங்களா? இந்த சொசைட்டிக்கு, இந்த மண்ணுக்கு முக்கியமான ஒரு வீடியோ, சரிங்களா? நான் ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோவினுடைய முக்கியத்துவம் புரியும். இன்றைக்கி உலகத்திலே யார் அதிகமாக கண்டுபிடிச்சிருக்கா அப்படின்னா, நம்மளுடைய பாடப்புத்தகத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, எடிசன் அவர்கள் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கும். 1000க்கும் மேற்பட்ட கண்டுபிடிப்புலாம் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. உண்மைதான், அவருடைய திறமை, அவருடைய உழைப்பு, அவருடைய கண்டுபிடிப்பு, இதெல்லாம் நான் ரெஸ்பெக்ட் பண்ணுறேன். ஆனால் நீங்கள் தாமஸ் ஆல்வா எடிசனை பற்றி இன்னும் டீட்டெயில்டாக ஒரு சில புத்தகங்களை படிக்கும்போது ஒரு சில கான்ட்ரவர்சிலாம் இருக்குது. நிக்கோலோ டெஸ்லா அப்படின்றவரும் கண்டுபிடிச்ச ஒரு சில கண்டுபிடிப்புகளை தாமஸ் ஆல்வா எடிசன் தான் கண்டுபிடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு ரைட்ஸ் மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டாரு. கோர்ட் வரையும் அது வந்து போயிருக்கு. இது டெஸ்லா அவர்களுக்கு மட்டும் நடக்கல, ஒரு சில அறிவியல் கண்டுபிடிப்பாளர்களுக்கு இந்த காப்புரிமை அப்படின்ற ஒரு விஷயம் தெரியாததன் காரணமாக தாமஸ் ஆல்வா எடிசன் வந்து அப்படியே வந்து ஆட்டை போட்ட ஒரு கார்ப்பரேட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆங்கிள்லையும் ஒரு சில புத்தகங்கள்லாம் வந்து இருக்கு, சரிங்களா? இதை மைண்டில் வச்சுக்கோங்க. அப்போ காப்புரிமை அப்படின்றது எவ்வளோ முக்கியம் அப்படின்றத மைண்டில் வச்சுக்கோங்க. இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இந்தியா சுதந்திரம் அடைகிறதுக்கு முன்னாடி இந்தியாவுக்குள்ள பிரிட்டிஷ் வந்தாங்க. ஏன் ஷா இதெல்லாம் சொல்கிறேன்னா, நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா, பிரிட்டிஷ்காரங்க இந்தியாவில் வந்து நிறைய வளங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா ஆட்டை போட்டு போனாங்க. அப்படி ஆட்டையை போட்டு 1947 கிளம்பி போனாலும் நமக்கு 1990களில் தான் ஒரு சில உண்மைகள் வந்து தெரிஞ்சது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஐரோப்பும் யூஎஸும் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, மஞ்சள் இருக்குது நம்ம ஊரில் உருவாகிறது, வேம்பு இருக்குது, வேப்பிலை இருக்குது, அது நம்ம ஊரில் உருவாகுது. ஆனால் இதில் மிகப்பெரிய மருத்துவத்தன்மை இருக்குது. இதை புரிந்து கொண்ட பிரிட்டிஷ் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மஞ்சளுக்கும் வேம்புக்கும் பேட்டன் ரைட்டை யூரோப்பும் யூஎஸும் வாங்கி வச்சுட்டாங்க. இப்போ உலகத்தில் எந்த மூலையில் இந்த மஞ்சளை வச்சு வேம்பை வச்சு ஏதோ ஒன்று உருவாக்க போகிறாங்க, உதாரணத்துக்கு ஒரு மருத்துவ ரீதியான ஒரு பொருள் உருவாக்க போகிறாங்க அப்படின்னா ரைட்ஸ் யார்கிட்ட வாங்கணும்? நம்மக்கிட்ட தானே வாங்கணும், இந்தியாவில் தானே அது உருவாகுது. ஆனால் யூஎஸும் ஐரோப்பும் எங்ககிட்ட வாங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா நாங்கள் பேட்டன் ரைட்டை எடுத்து வச்சிருக்கோம் அப்படின்னு வந்து சொன்னாங்க.
அப்படி சொல்லும் போது அதுக்கப்புறம் இந்தியா வந்து பல ஆண்டுகள் வந்து இதற்கு எதிராக வந்து போராடினாங்க. போராடி இது எங்களுக்கு தான் சொந்தம், இதில் மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்றத நாங்கள் தான் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சோம், நாங்கள் தான் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஓலைச்சுவடிகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து எங்கள் பாட்டி தாத்தாலாம் இதை மருத்துவத்துக்காக பயன்படுத்தியிருக்காங்க. அடிபடும் போது இந்த மஞ்சளை யூஸ் பண்ணுவாங்க, அம்மா வரும்போது இந்த வேப்பிலை யூஸ் பண்ணுவாங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் சொல்லி அந்த ஓலைச்சுவடுகளெல்லாம் காமிச்சு தான் இந்த வேம்பும் மஞ்சளும் எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு. அப்போ பேட்டன் ரைட் அப்படின்றது அன்னைக்கு எடிசன் காலத்துலேருந்து இன்றைக்கி பிரிட்டிஷ்காரன் வந்துட்டு போகிற வரைக்கும் எவ்வளோ முக்கியம் அப்படின்றத மனசுக்குள்ளே புரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த விஷயம் புரிஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த வீடியோ டீட்டெயில்டாக வந்து புரியும், சரிங்களா? இல்லைனா இதுக்காக கேஸ் போட்டாங்க அப்படின்னு வந்து தோணும், சரிங்களா? ரெண்டே மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ பிக் பாஸ்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ்ல ஜென்ரலாக ஒரு சில பிராண்டை வந்து பற்றி பேசுவாங்க. அதாவது இப்போ தீபக் இருக்காரு, இப்போ முத்துக்குமரன் இருக்காரு அப்படின்னா திடீர்னு ஒரு ஃபைல் எடுத்து மென்ஷன் மாதிரி பண்ணுவாங்க. ஏன்னா நிறைய பிராண்டு வந்து உள்ளுக்குள்ளே வந்து இருக்கும். அதில் ஒரு சில பிராண்டெல்லாம் இப்போ பிளர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்கெல்லாம் எங்களுக்கு 10 நாள் போதும், 15 நாள் போதும், இல்லை நாங்கள் வெளியே போகிறோம் அப்படின்னு சொன்னதுனால அந்த பிராண்டெல்லாம் பிளர் பண்ணியிருப்பாங்க. மற்ற பிராண்டெல்லாம் வந்து விஷுவலில் வரும், ப்ரெசன்டட் பை அப்படின்னு சொல்லிட்டு vijay sethupathi சொல்லுவார். இதெல்லாம் வந்து நடக்கும். அது தாண்டி உள்ள இங்கே இருக்கிற கண்டஸ்டன்டில் இவர் உங்கள் பிராண்டை பற்றி பேசுவார், அதுக்கு ஒரு காஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வாங்குவாங்க. இந்த 100 நாளில் இவங்கெல்லாம் உங்கள் பிராண்டை வந்து ப்ரொமோட் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ தீபக் அவர்கள் அந்த ஃபைலை ஓப்பன் பண்ணி சேனல் எழுதி கொடுத்த ஒரு விஷயத்தை, அந்த பிக் பாஸ் டீம் எழுதி கொடுத்த ஒரு விஷயத்தை வாசிப்பாங்க. எப்படி வாசிப்பாங்க அப்படின்னா, அவங்க வந்து ஒரு டைல்ஸோட பேர் சொல்லுவாங்க. ஒரு ப்ரைவேட் கேல ஆரம்பிக்கக்கூடிய ஒரு டைல்ஸோட பேர் வந்து சொல்லுவாங்க. அந்த டைல்ஸோட பேரை சொன்னது மட்டும் இல்லாமல் சொல்லி என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த பர்டிகுலரான டைல்ஸு ஆத்தங்குடி டைல்ஸ் மாதிரி கிடையாது, இன்னும் பெட்டராக இருக்கும், ஃபேட் ஆகாது அப்படின்ற மாதிரி ஒரு மென்ஷன் வந்து பண்ணியிருப்பாங்க. இந்த மென்ஷன் பண்ணும்போதே முத்துக்குமரன் வந்து இன்டரப்ட் ஆயிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் இன்ஸ்டாகிராமில் அந்த சின்ன பிட்டை வந்து பார்த்தேன். என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, அந்த ஆத்தங்குடி டைல்ஸ்ன்றது புவிசார் குறியீடுக்காக அந்த மக்கள் அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்ல வருவார். சொல்ல வரும்போது தீபக் அவர்கள் எனக்கு எழுதி கொடுத்துருக்காங்க, நான் படிக்கவே வேணாமா, இல்லை நீங்கள் பேசுகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அங்கேயே வந்து முத்துக்குமரனும் ஆஃப் ஆயிருப்பார். இப்போ தீபக் அவர்கள் வந்து அதை பற்றி வந்து பேசியிருந்தார். ஸோ இதை பேசினதன் காரணமாக ஆத்தங்குடி டைல்ஸ் ஓனர்ஸ், ஆத்தங்குடி அப்படின்றது வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டத்தில் காரைக்குடி பகுதியில் இந்த ஆத்தங்குடி அப்படின்ற வில்லேஜ் வந்து இருக்குது. அந்த வில்லேஜில் 96 கிராமங்கள் கிட்ட இருக்குது சுற்றி. அங்கே பல நூறு குடும்பங்கள் பல நூறு ஆண்டுகளாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆத்தங்குடி டைல்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் செட்டிநாடு வீடுகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த செட்டிநாடு வீடுகளில் அந்த ஆத்தங்குடி டைல்ஸ் அப்படின்ற ஒரு அம்சம் வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட அந்த ஆத்தங்குடி டைல்ஸ் அப்படிங்கிறது கைகளாலே செய்யப்படுது. எப்படி வந்து ரோல்ஸ் ராய்ஸ் கார் வந்து கைகளால் பண்ணுறதுனால ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கோ, அதே மாதிரி மிஷினை வச்சு பண்ணாமல் கைகளால் அங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் இந்த ஆத்தங்குடி டைல்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாங்க. அப்படி பண்ணக்கூடிய பாரம்பரியம் மிக்க இந்த ஆத்தங்குடி டைல்ஸ்க்கு நாங்கள் புவிசார் குறியீடு கூட ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். புவிசார் குறியீடை பற்றி சொல்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு இன்னும் இந்த இதை பற்றி டீட்டெயில் புரியும். ஸோ அப்படிப்பட்ட இந்த ஆத்தங்குடி டைல்ஸு எப்படி வந்து ஃபேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிராண்டை வச்சு தீபக் அவர்கள் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபக் அவர்கள் மீதும் இந்த ஷோவை ஹோஸ்ட் பண்ணுற vijay sethupathi மீதும் இந்த கேஸ் அப்படின்றது வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க.
இன்னும் இதை டீட்டெயில்டாக பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு ஊருக்கும் வந்து ஒரு தன்மை இருக்குது. இப்போ சிறுவாணி ஆற்று தண்ணி இருக்குது அப்படின்னா, இல்லை தாமிரபரணி தண்ணி இருக்குன்னா, வைகை ஆற்று தண்ணி இருக்குன்னா அதுக்குன்னே ஒரு குணம் இருக்கும். அதனால தான் வந்து நீங்கள் மேலப்பாளையத்தில் போய் சாப்பிட்டீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். மதுரையில் போய் சாப்பிட்டீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய பன் பரோட்டாலாம் வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா அதுக்கு அந்த தண்ணியும் காரணமாக வந்து இருக்குது, சரிங்களா? அதனால தான் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களே என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, நான் வந்து ஃபாரின் போகும்போது சில நேரங்களில் இந்த சிறுவாணி ஆற்று தண்ணியை கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிடுவேன், தாமிரபரணி தண்ணியை கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிடுவேன் சமையலுக்கு. அப்படி அந்த வெளிநாடுகளில் போய் சமைக்கும் போது அந்த தண்ணியை வச்சு டேஸ்ட் இருக்குன்றதுனால ஒரு சில நேரம் நிறையா சமைக்கணும்னா நம்ம சிறுவாணி ஆற்று தண்ணி எந்த பிஹெச்சில் இருக்குது, அந்த தண்ணியில் இருக்கக்கூடிய அந்த பிஹெச் லெவலை நான் உருவாக்கி ஆர்டிஃபிஷியலாக சிறுவாணி தண்ணியை உருவாக்கி நான் சமையல் பண்ணுவேன். அப்போ தண்ணி ஒரு டேஸ்ட்டு கொடுக்குது இல்லைங்களா? இதே மாதிரி இந்த ஆத்தங்குடியில் இருக்கக்கூடிய மண், ஆத்தங்குடியில் இருக்கக்கூடிய காற்று, தண்ணி, இதெல்லாம் சேர்ந்து இந்த ஆத்தங்குடி டைல்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் உருவாகுது, சரிங்களா? இதை மைண்டில் வந்து வச்சுக்கோங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு பிராண்டை நீங்கள் எப்படி இப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபக் vijay sethupathi மேலே வந்து கேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இதை நம்ம இன்னும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, vijay sethupathi ஹோஸ்ட் பண்ணுறாரு, அந்த பர்டிகுலர் டைல்ஸ் பிராண்டுக்கு பிராண்ட் அம்பாசிடராக இருக்கிறாரு. ஆனால் அவருக்கு இந்த புவிசார் குறியீடு, இந்த கிராம மக்கள் இவ்வளோ பேர் ஆத்தங்குடி டைல்ஸில் இருக்காங்க அப்படின்ற டீட்டெயிலாம் தெரியுமா அப்படின்னா நம்ம ப்ராக்டிக்கலாக யோசித்தோம்னா தெரியறதுக்கு வாய்ப்பு வந்து குறைவு. தீபக் அவர்களும் அவர் சிட்டியில் விஜேவாக இருந்திருக்கிறாரு, நிறையா சீரியல்லாம் வந்து நடிச்சிருக்கிறாரு, எல்லாம் ஓகே. அவருக்கு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா பிக் பாஸ் டீமு இதை பிடிப்பா படிப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஸோ அவங்களும் இதுக்கு பதில் சொல்லணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை அப்படின்னு தான் சொல்வேன். இதுக்கு பதில் சொல்ல வேண்டியது அந்த சேனலும் பிக் பாஸ் அந்த டீமும் மட்டும்தான். ஏன்னா இப்போ அந்த ஆத்தங்குடி தொழிலாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் பேசுனது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேளுங்க, ஒரு கார்ப்பரேட் கம்பெனி கிட்ட நீங்கள் காசு வாங்கிட்டு எங்கள் ஆத்தங்குடி அப்படின்றது வந்து நல்லா இல்லை, அதை விட இதுதான் பெட்ரு அப்படின்னு சொல்லிட்டு எப்படி சொல்லலாம் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த கேள்வி முற்றிலும் நியாயமானது. ஸோ இது எப்படி நடந்திருக்கும்னு நான் சொல்கிறேன். இப்படி தான் நடந்திருக்கும். ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் இதை சேல்ஸ் பண்ணணும் அப்படிங்கும்போது மார்க்கெட்டிங்கில் ஒரு டீமில் ஒருத்தவங்க இருப்பாங்க, சேல்ஸ் பண்ணுற ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க போய் கேட்டிருப்பாங்க. அவங்க கேட்கும் போது என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த மாதிரி இந்த டைல்ஸை வந்து இது பண்ணணும், இந்த வரிகள்லாம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பர்டிகுலர் பிராண்ட் வந்து கேட்டிருப்பாங்க. கேட்கும்போது ஸோ ஒரு 40-45 வயசு ஆயிடுச்சு தீபக் அவர்களுக்கு, நிறைய சீரியலில் வந்து நடிச்சிருக்காரு, அப்போ ஹோம் மேக்கர்லாம் பார்ப்பாங்க, அப்போ இந்த விஷயத்தை தீபக்கை வச்சு நாங்கள் பிக் பாஸில் சொல்ல வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பெர்மிஷன் வாங்கிட்டு தான் இதை வந்து பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இதுக்கு பின்னாடி ஒரு இப்படி ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியும் இருக்கும். ஸோ இப்படி தான் தீபக் அவர்கள் இதை சொல்லியிருப்பார். ஸோ என்னை பொறுத்தவரையும் பர்சனலாக இதுக்கு பதில் சொல்ல வேண்டியது பிக் பாஸும் சேனல் மட்டும்தானே தவிர தீபக் அவர்களோ vijay sethupathi அவர்களோ கிடையாது. இது ஒரு பாயிண்ட். இதில் இவங்க கோவப்படுற அளவுக்கு ஏன் இது வந்து இது முக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தாய்ப்பாலை விட இது சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டப்பாவில் இருக்கக்கூடிய ஒரு ஃபுட்டை 80s 90ஸ்லாம் விற்றாங்க. அந்த பிராண்டோட பேரை சொல்ல முடியாது.
அது சொன்னால் அது ஒரு கேஸ், அதனால் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னு வந்து இந்த பர்டிகுலர் பிராண்டு வந்து தாய்ப்பாலை விட நீங்கள் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாதீங்க, குழந்தைக்கு இதை கொடுத்தீங்கன்னா தாய்ப்பாலை விட ஹெல்த்தின்னு சொல்லாதீங்க. ஏன்னா இப்படி சொல்லி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணதன் காரணமாக ஆப்பிரிக்காவில் நிறைய குழந்தைகள் தவறி போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் போட்டு அதுக்கப்புறம் விளம்பரங்களில் நிறைய மாற்றங்கள்லாம் வந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி ஸோ அந்த மாற்றங்களுடைய வரிசையில் விளம்பரத்தில் ஒரு பிராண்டை சொல்லி இன்னொரு பிராண்டை நீங்கள் ப்ரொமோட் பண்ணக்கூடாது, இதை விட இது பெஸ்ட்டு, எப்படி வந்து தாய்ப்பாலை விட இது பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணக்கூடாதோ அதே மாதிரி இப்போ ரெண்டு பிராண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு கூல்ட்ரிங்க்ஸ் கம்பெனி இருக்குது அப்படின்னா ஏ பி இருக்குது அப்படின்னா ஏவை விட பி தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா இன்னொருத்தவங்க பிஸ்னஸை நீங்கள் கெடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியும் ரூல்ஸும் இந்த விளம்பரங்களில் வருது. அப்படி இருக்கும்போது புவிசார் கோடு குறியீடுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம், நாங்கள் பல ஆண்டுகளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா இது அந்த ஏரியா மக்களுக்கான ஏரியாவுக்கான ஒரு பிராண்டு. அப்போ அதை நீங்கள் ஏன் இப்படி சொல்லலாம்? அதை விட உங்கள் டைல்ஸ் பெஸ்ட்டுன்னு எப்படி சொல்லலாம்? உங்கள் டைல்ஸ் பெஸ்ட்டுன்னு நீங்கள் விளம்பரம் பண்ணுங்கள், பிக் பாஸில் பண்ணுங்கள், நாங்கள் ஒன்றும் கேட்க மாட்டோம். பட் ஆனால் ஆத்தங்குடி டைல்ஸை விட இது பெஸ்ட்டு, ஃபேட் ஆகாது அப்படின்னு நீங்கள் எப்படி சொல்லலாம் அப்படின்றது தான் அங்கே இருக்கக்கூடிய அமைப்பினர், ஆத்தங்குடி டைல்ஸ் அமைப்பினருடைய மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. இப்போது நான் அந்த புவிசார் குறியீடுனா என்னன்றதை சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த வேம்பு மஞ்சள் இதுக்காக வந்து நம்ம யூரோப் கிட்டையும் யூஎஸ் கிட்டையும் வந்து ஒரு பெரிய போராட்டமே பண்ண வேண்டியிருந்தது, அது எங்களோடது தான் அப்படின்னு சொல்கிறதுக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா 90s என்ன பிளான் பண்ணாங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாது. இப்போ காஞ்சிபுரம் பட்டு இருக்குது அப்படின்னா இந்திய லெவலில் அதற்கு புவிசார் குறியீடு, இந்த காஞ்சிபுரம் பட்டை இந்த ஏரியாவில் தான் ரெடி பண்ணணும், அப்போ தான் அந்த காஞ்சிபுரம் பட்டாக இருக்கும், இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு ஏரியாவில் ரெடி பண்ணி காஞ்சிபுரம் பட்டுன்னு விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தான் வந்துச்சு. இந்த காப்புரிமை, இந்த ட்ரேட்மார்க்கு, இந்த புவிசார் குறியீடு இதெல்லாமே வந்துச்சு. ஸோ காஞ்சிபுரம் பட்டு, திண்டுக்கல் பூட்டு, இப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 58 விஷயங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா புவிசார் குறியீடு இருக்குது. பழனி பஞ்சாமிர்தம், மணப்பாறை முறுக்கு, ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா, காஞ்சிபுரம் பட்டு, ஆத்தங்குடி பளிங்கி ஓடுகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, செட்டிநாட்டில் இருக்கும் அந்த ஓடுகளுக்கெல்லாம் புவிசார் குறியீடு வந்து கிடச்சிருச்சு. ஆனால் இன்னமும் ஆத்தங்குடி டைல்ஸுக்கு கிடைக்கல. அவங்க வந்து இது பண்ணிகிட்டு இருக்காங்க, அதுக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வெரி சூன் வந்து கிடச்சும். இப்போ அந்த மணப்பாறை முறுக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கே 10 வருஷம் ஆச்சு அந்த புவிசார் குறியீடு அப்படின்றது கிடைக்கிறதுக்கு. இந்தியாவிலேயே அதிக புவிசார் குறியீடு இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் அப்படின்றது தமிழ்நாடு. 58 பிராண்டு கிட்ட ப்ராடக்ட் கிட்டக்க புவிசார் குறியீடு இருக்குது. அப்போ அந்த புவிசார் குறியீடுன்றது எவ்வளோ முக்கியம். புவிசார் குறியீடுக்காக நூற்றாண்டு காலமாக பாரம்பரியமிக்க முறையில் ரெடி பண்ணிட்டு இருக்க ஆத்தங்குடி டைல்ஸ் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. அதுக்காக நாங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். அந்த தன்மையை பாதுகாக்காமல் இப்படி கார்ப்பரேட் கம்பெனியோடு சேர்ந்து இவங்க இதை சொல்லலாமா?
அப்படின்றது தான் கேள்வியாக இருக்குது. ஏன்னா ஒரு விளம்பரம் அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, திரும்ப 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 ஒரு விஷயத்தை சொல்லி மக்கள் மனசில் ஸ்ட்ராங்காக பதிய வைக்க முடியும். அதனால நீங்கள் எப்படி விளம்பரமாக ஆத்தங்குடி டைல்ஸை மட்டப்படுத்தி ஒரு இது பண்ணிட்டீங்க, நீங்கள் இப்போ எங்களுக்கு மன்னிப்பு கேட்டு அதே சேனலில் அதே பிக் பாஸ் ஷோவில் பண்ணுங்க அப்படின்றது தான் அங்கே இருக்கக்கூடிய ஆத்தங்குடி தொழிலாளர்களுடைய அவங்களுடைய ஒரு கருத்தாக இருக்குது, வேண்டுகோளாக இருக்குது. ஏன்னா அந்த ஆத்தங்குடி டைல்ஸ் அப்படின்றது வந்து இயற்கை முறையில் பண்ணுறதுனால அதை வீட்டில் டைல்ஸாக போடும்போது வெப்பம் குளிர்ச்சி இருக்குன்னா அதுக்கேற்றாப்புல மாறிக்கும். இப்படி நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. இதை வந்து சிதைக்காதீங்க, நிறையா மக்களுடைய வயிற்றுல சோத்துல மண்ணள்ளி போடாதீங்க அப்படின்றது தான் அவங்களுடைய ஒரு மிகப்பெரிய வேண்டுகோளாக இருக்குது. ஏன் அப்படின்னா இந்தியா தான் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய கன்சியூமர் இருக்கக்கூடிய ஒரு நாடு, நுகர்வு கலாச்சாரம் அதிகமாக இருக்கக்கூடிய நாடு. அதனால தான் இந்தியாவில் 1983 வேர்ல்டு கப்பில் கிரிக்கெட்டில் இந்தியா கப் அடித்தோடனே எல்லா பிராண்டையும் இவங்க கொண்டு வந்து கிரிக்கெட் மூலியமாக கொடுக்கணும்னு நினச்சாங்க. ஏன்னா கிரிக்கெட்டில் தான் 50 ஓவர் இருக்குது, ஒவ்வொரு ஓவருக்கு நடுவுலையும் விளம்பரம் போட முடியும். மற்ற எந்த ஸ்போர்ட்ஸ் இப்போ ஹாக்கி எடுத்துக்கிட்டிங்கன்னா 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை விளம்பரம் போட முடியாது. ஸோ அப்போ கிரிக்கெட்டில் தான் 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை விளம்பரம் போட முடியும். கிரிக்கெட் இங்கே இருக்கக்கூடிய நிறையா மக்களுக்கு பிடிக்குது. அப்போ பபுள் கம்லேருந்து ஆரம்பித்து கூல்ட்ரிங்லேருந்து ஆரம்பித்து சிகரெட்லேருந்து ஆரம்பித்து எல்லாத்தையும் கிரிக்கெட் மூலியமாக உலக பொருளாதாரத்தை இங்கே கொண்டு வந்து குவிக்க முடியும், நுகர்வு கலாச்சாரத்தை இங்கே வந்து கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜியில் தான் கிரிக்கெட் அப்படின்றது பிரபலமாகும் போது அதோடு சேர்ந்து ஏகப்பட்ட பிராண்ட் வந்துச்சு. எனர்ஜி ட்ரிங்க்கெல்லாம் புதுசாக வந்துச்சு. எனக்கு நான் இதை தான் குடிக்கிறேன் எனர்ஜியாக இருக்குன்னா வந்துச்சு. பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இப்படி தான் வந்துச்சு. ஸோ அப்படி விளம்பரத்தின் மூலியமாக நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கு. இன்றைக்கி அந்த விளம்பரத்தின் மூலியமாக ஆத்தங்குடி டைல்ஸையும் காணாமல் போக வச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்காக தான் உங்களுக்கும் இதை பற்றின ஒரு அவேர்னஸ் க்ரியேட் ஆகணும். ஏன்னா இது வந்து தெரிஞ்சு அந்த டைல்ஸ் பண்ணாங்களா இல்லை தெரியாமல் பண்ணாங்களா அப்படின்றதெல்லாம் நான் அதுக்குள்ளெல்லாம் போகல. இப்போது இன்றைக்கி நம்ம இதுக்கு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணலை அப்படின்னா ஃப்யூச்சரில் பஞ்சாமிர்தத்தை விட இந்த ஸ்வீட் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க சொல்லுவாங்க. புவிசார் குறியீடு இருக்கக்கூடிய பஞ்சாமிர்தத்தை விட அதற்கு ஒரு முற்றுப்புள்ளியாக இருக்கணும், அப்போலாம் அது பண்ணக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு முற்றுப்புள்ளியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ பண்ணியிருக்கோம். உங்களுடைய ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் நீங்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.